தொடரும் நிகழ்வு கார்கியின் வருகை. அப்பொழுது பிரம்மதேவரது இச்சையின்படி ஒரு பெண்மணி அவர்களது முன்னே தோன்றினாள். களங்கமற்ற சந்திரகலை போன்றவும் நிலை பெற்ற மின்னற்கொடி போலவும் உயிருள்ள தங்கப் பதுமை போலவும் விளங்கினாள். எல்லா தேவ மாதர்களுக்கும் மேற்பட்ட ரூப சம்பத்துகளை பெற்று குற்றமற்ற அவயவங்களை உடையவளுமாக விளங்குகின்ற அந்த பெண்மணி சதுர்முகனை நோக்கி, சுவாமி, நான் இங்கே செய்ய வேண்டிய காரியம் யாது? தயை செய்து திருவாய் மலர்ந்தருள வேண்டும் என்று வேண்டினாள். உடனே பிரம்மதேவர் அப்பெண்மணியை நோக்கி, ஏ சுந்தரி, நீ இப்பொழுது திகம்பரையாக இருக்கிறாய். அஃது உனக்கும் உன்னை மணக்கும் உரிமையும் தகுதியும் வாய்ந்த புருஷனுக்கே புலப்படும். மற்றவர்களுக்கு ஆடை உடுத்திய மங்கையாகவே காணப்படுவாய். பூலோகத்தில் யாக்ஞவல்கியர் என்ற ஒரு சிறந்த முனிவர் இருக்கிறார். அவரை என்னாலும் வெல்ல முடியாது. அவரால் வலியிழந்த இம்முனிவர்கள் என்னிடம் கூறி குறையை தீர்த்து கொள்ள வந்திருக்கிறார்கள். நீ இந்த முனிவர்களுடன் அந்த யாக்ஞவல்கியரிடம் போக வேண்டும். எதையாவது செய்து அவரை வென்று இந்த முனிவர்களது மனத்தாபத்தை போக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். பிரம்மனது மான